ஆன்லைன் மோசடியில் ஈடுபடும் நபர்களால் குறிவைக்கப்படுகிறதா திருவாரூர்? லட்சக்கணக்கில் பணத்தை இழந்து தவிக்கும் பொதுமக்கள். என்னத்தான் நடக்கிறது திருவாரூரில்? திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த மாதத்தில் மட்டும் 115 ஆன்லைன் பண மோசடிகள் குற்றங்கள் நடந்திருக்கிறது. வீடியோ கால் மூலம் மும்பை மற்றும் ஹைதராபாத்தில் இருந்து காவல்துறையினர் பேசுவதை போன்று தத்ரூபமாக பேசி, நீங்கள் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளீர்கள், சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டுள்ளீர்கள் என கூறி உங்களை கைது செய்ய வேண்டும் என மிரட்டலும் விடுக்கின்றனர். கைது நடவடிக்கை மேற்கொள்ளாமல் இருக்க அவர்கள் சொல்லும் வங்கி கணக்கிற்கு பணத்தை அனுப்ப வேண்டும் என்று கூறி ஆன்லைன் மூலம் பணம் பறிக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. 10க்கும் மேற்பட்ட பெற்றோர்களுக்கு தொலைபேசி வாயிலாக அழைத்து தங்கள் குழந்தைக்கு கல்வி உதவித்தொகை வந்துள்ளதாகவும் அதற்கு தாங்கள் முன்பணம் செலுத்த வேண்டும், பிறகு அதை 3 மடங்காக திருப்பி செலுத்துவதாகவும் கூறியிருக்கின்றனர். இதை நம்பி நீடாமங்கலம் பகுதியை சேர்ந்த கல்லூரி மாணவனின் தாய் ஒருவர் 4000 ரூபாய் பணம் அனுப்பி ஏமாந்து போயிருக்கிறார். கொஞ்சமாக முதலீடு பண்ணுனா 10 மடங்கு அதிக லாபம் கிடைக்கும் போன்ற ஆசை வார்த்தைகளை கூறி மயக்க செய்கிறார்கள் இந்த கும்பல். இது போன்று வரும் மோசடி அழைப்புகளை நம்பக்கூடாது, யாருக்கும் OTP எண்ணை பகிரக்கூடாது, அவர்கள் பணம் செலுத்த சொல்லி கொடுக்கும் வங்கி கணக்கு போன்றவற்றிற்கு பணத்தை அனுப்பக்கூடாது என காவல்துறை எச்சரித்திருக்கின்றனர். மோசடிக்காரர்களிடம் இருந்து இது போன்ற அழைப்பு உங்களுக்கு வந்தா அதை நம்பி பணத்தை அனுப்பி ஏமாறாம உடனடியா 1930 என்ற எண்ணுக்கோ அல்லது திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட சைபர் கிரைம் பிரிவுல புகார் செய்யுங்க.